எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ஜாதி வரமா சாபமா? சில தினங்களுக்கு முன்னாடி எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்திருந்தாங்க வீட்டுக்கு. அதாவது அப்பா இல்லாம என்ன பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஓணம் ஃபங்க்ஷன் நடத்த போறாங்க, அதுக்கு இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. அப்பா இருக்கும்போது எல்லாமே அப்பாவே பார்த்துட்டு இருந்தாரு. இப்போ நான் என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்ததுனால, அது கொஞ்சம் சீரியஸாக எடுத்து பண்ணிட்டு இருந்ததுனால இந்த மாதிரி ஜாதி சங்கங்களுக்கு நான் போனதே கிடையாது. எங்கள் அப்பா அதுக்கு தலைவராகவே இருந்திருக்கிறாரு பல வருஷங்களா. இருந்தாலும் எனக்கு அதில் பெரிய ஈடுபாடு இல்லை. ஆர்எஸ்எஸ் வந்து எப்படி பார்க்கும்னா ஹிந்து அப்படின்ற பார்வையில் பார்க்கும். இந்த ஜாதியாக பார்க்கக்கூடாது அப்படின்றது ஆர்எஸ்எஸ் உடைய கண்ணோட்டம். ஆர்எஸ்எஸோட பார்வையில் ஹிந்துன்னா உடனே கிறிஸ்டியன்ஸ் முஸ்லிம்ஸ் வேண்டாம் அப்படின்றது இல்லை. யாரெல்லாம் பாரத தாயை தாயா ஏத்துக்கிறாங்களோ இந்த மண்ணில் பிறந்தவங்க எல்லாருமே ஹிந்து தான். ஹிந்துஸ்தானத்தில் இருக்கவங்க ஹிந்து, பிரான்ஸ்ல இருக்கவங்க பிரெஞ்சு, ஜெர்மனியில் இருக்கவங்க ஜெர்மன்ற மாதிரி ஹிந்துஸ்தானில் இருக்கவங்க ஹிந்து. இதுதான் ஆர்எஸ்எஸ்ஸின் பார்வை. அதனால நான் வந்து ஜாதி அப்படின்ற ஒரு பார்வையில் நான் என்ன பார்த்துக்கிறது கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என் ஜாதி என்ன அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் கேட்டீங்கன்னா கூட எங்கேயுமே நான் என் ஜாதியை நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஹிந்து அப்படின்ற ஒரு அடையாளத்தில் நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும்ன்ற பார்வையில். இப்போ ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளாம் ஒரு உயிர், பூர்வத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்க உடலை இயக்கிட்டு இருக்கோம். உயிர்ன்ற பார்வையில் நீங்கள் பூமியில் இருக்க 800 கோடி பேருமே சகோதர சகோதரர்கள். சரீரம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரி, இந்த பார்வையில பார்க்கணும் அப்படின்னு வரும்போது நமக்கு இந்த மதம், தர்மம், இடம், ஊரு, ரிலீஜன், கேஸ்ட் இதெல்லாம் தாண்டி எல்லாருமே ஆத்மாவை பார்க்குற பார்வை வந்துச்சு. அப்போ வந்தவங்க கிட்ட, வந்தவங்கள கொஞ்சம் பேர் சின்ன வயசு, அதனால நான் சொன்னேன், இந்த ஜாதின்றது வரமாசாபமா அப்படின்ற டாபிக் எடுத்து அவங்ககிட்ட பேசினேன். நான் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணேன், அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணலான்றதான் இந்த வீடியோட நோக்கம். பாருங்களேன், இன்னைக்கு பூமியில உலகத்துல நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹிந்து நாடு அப்படின்னு ஒரு நாடு இல்லவே இல்லை. கிறிஸ்டியன் நாடுன்னு சொல்லி ப்ரொக்ளைம் பண்ண நாடுகள் இருக்கு, இது இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் அப்படின்னு சொல்லிக்கிற நாடுகள் இருக்கு. இப்போ ஹிந்துக்கள் அதிகமாக இருக்கிற நாடு வந்து இந்தியா தான். இந்தியாவில தான் ஹிந்துக்கள் அதிகமாக இருக்காங்க. ஓகே, ஆனால் இது ஹிந்து நாடு கிடையாது, செக்குலர் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இப்போ டிபெட்டு, நேபாள் இதெல்லாம் கூட ஹிந்து நாடுன்னு சொல்றாங்க. ஆனால் ஹிந்து நாடா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குரியதான் இருக்கு. அப்படி பார்த்தா உலகத்திலேயே ஹிந்து நாடுன்னு சொல்லிக்கிற நாடு இல்லை. ஆனால் இன்னைக்கும் பாரதத்து கதை எடுத்தீங்கன்னா அலெக்சாண்டர் காலத்துலேருந்து படையெடுப்பு நடந்திருக்கு.
ஓகே, ஃப்ரெஞ்சு வந்திருக்காங்க, டச் வந்திருக்காங்க, போர்ச்சுகீஸ் வந்திருக்காங்க, முகலாயர்கள் வந்திருக்கிறாங்க, பிரிட்டிஷ் வந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் ஆட்சி பண்ணிட்டு போயும் இஸ்லாமியர்களோட பெரிய இது என்ன இருந்தது, முகலாயர்களுக்கு வந்து இந்தியா ஃபுல்லாக இஸ்லாம் ஆக்கணும்னு நினைச்சாங்க. பிரிட்டிஷ் வந்தாங்க, அவங்க ஃபுல்லாக கிறிஸ்டியன் ஆக்கணும்னு நினைச்சாங்க. ஆனாலும் அவங்க விட்டுட்டு போகும்போது நம்ம வந்து ஒரு 80-90% பாரதத்தில் ஹிந்துக்களாக தான் இருந்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 80% ஆஃப் the Indian population வந்து ஹிந்துக்களாக தான் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இந்தோனேஷியா, அதுவும் இந்து நாடாக தான் இருந்தது. அங்கே ஏரோப்ளேன் இருக்குல்ல, நம்ம இந்தியன் ஏர்வேஸ் நாங்கள் சொல்கிறது வந்து கருடா ஏர்லைன்ஸ் அங்கே. ஓகே, அங்கே பேங்க்குக்கு பேர் வந்து குபேரா பேங்க்னு இருக்கு. அது இதெல்லாம் எங்கேருந்து வந்தது பேர்லாம்? இந்து தர்மத்துலேருந்து வந்த பேர் தான். ஆனால் இன்னைக்கு இந்தோனேஷியா வந்து 100க்கு 100 இஸ்லாமிய கண்ட்ரி. அந்த மாதிரி ஹிந்து தர்மம் நிறைய இப்போ இருக்கிற இடங்கள், இப்போ ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னா ஹிந்து தர்மம் தான் இருந்தது. இப்போ வந்து பௌத்தர்கள் அதிகமாக இருக்காங்க. அப்போ பாரதம் மட்டும் எப்படி அது தாக்கு பிடிச்சது? இவ்வளோ பேர் படையெடுத்து படையெடுத்து 100% கிறிஸ்டியன் கண்ட்ரியாவோ 100% முஸ்லீம் கண்ட்ரியாவோ மாறாமல் இருந்ததுக்கு காரணம் இந்த கேஸ்ட் தான். அந்த பார்வையில பார்த்தீங்கன்னா அது வரம் தான். இல்லைன்னா என்ன ஆயிடும்னா உலகத்திலே எங்கேயுமே ஹிந்துக்கள் இருந்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் பிரிஞ்சு போச்சு நம்மளை விட்டு, பங்களாதேஷ் பிரிஞ்சு போச்சு. பாகிஸ்தான் பிரிஞ்சு போகும்போது அங்க ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், ஒரு 20% பேர் ஹிந்துக்களாக இருந்திருப்பாங்க. இன்னைக்கு 1% 2% அவ்வளவுதான் ஹிந்துக்கள் இருக்காங்க. பாக்கி எல்லாம் அடிச்சு கொன்னுட்டாங்க, இல்லாட்டி மதம் மாத்திட்டாங்க. அப்படி ஹிந்துக்களே இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஹிந்துக்கள் இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஜாதிகள் தான். அப்போ இந்த இங்க பாருங்களேன், எதுல ரொம்ப சின்சியரா இருப்பாங்கன்னா இந்த ஜாதியை விட்டு ஜாதி, இப்ப எவ்வளவுதான் படிச்சு சயின்டிஸ்டா இருந்தா கூட அவங்க வந்து அவங்கவுங்க ஜாதி கூட தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒரு செட்டப்போட தான் இருந்திருக்காங்க. இப்போ இந்த நாடார் சமுதாயம்னு ஒன்று இருக்கு பாருங்களேன். என் ஃப்ரெண்டு அவங்க ஃபேமிலி வந்து நாடார் தான். நாடார்ல 2 நாடார்கள் இருக்கு, ஹிந்து நாடார்னு இருக்காங்க, கிறிஸ்டியன் நாடார்னு இருக்காங்க. ஃப்ரெண்டோட அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் அதில் கிறிஸ்டியனு, யாரோ ஒருத்தர் ஹிந்து. ஆனால் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. நீ கிறிஸ்டினா இருக்கலாம், ஹிந்துவாகவும் இருக்கலாம், ஆனால் நீங்கள் நாடாராக இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம். அங்கே எது முக்கியம்னா ஜாதி தான், மதம் கிடையாது. அவங்களுக்கு பிறந்த ஒரு பையன் திருமணம் பண்ணிக்கிட்டாரு, அது வந்து ஒரு ஹிந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு ஹிந்து பொண்ணை கல்யாணம் பண்ணதுல பிரச்சனை கிடையாது. அந்த ஹிந்து பொண்ணுன்றவ நாடார் கிடையாது. அதனால அவங்க ஒத்துக்கல, அவனை பிரிச்சு வச்சுட்டாங்க வீட்டை விட்டு. அவன் சொத்து கித்து ஒண்ணுமே கிடையாது. அவங்க மதத்தையும் மீறி ஜாதியை பார்க்குறாங்க. ஓகே, அப்படி ஜாதியே இந்த ஜாதியை பார்க்கறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க ஜாதியில் அப்படியே பேக்டா இருக்கிறதுனால இந்த மத மாற்றம் வந்து அவ்வளோ சீக்கிரம் நடக்கலை. இன்னைக்கு பார்க்குறீங்க பாருங்க, 80% பாப்புலேஷன் இருக்கிறதுக்கு காரணம், இந்துக்கள் இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஜாதி செட்டப்பு தான்.
இந்த பார்வையில பார்த்தீங்கன்னா ஜாதி வந்து வரம் தான். ஏன்னா இன்னைக்கு ஹிந்துன்னு சொல்லிக்கிறதுக்கு உலகத்துல யாருங்க இருக்காங்க, அதுக்கு காரணம் வந்து இந்த ஜாதி தான். ஏன் இதை நம்ம சாபம்னு சொல்றோம்? ஏன் சாபம்னு சொல்றோம்னா, வெளிநாட்டவர்கள் வந்தாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து எல்லாமே நார்த்தில் தான் அவங்க படையெடுத்தாங்க. இப்போ ராஜஸ்தான்ல ரஜ்புத்ஸ் அவங்க கிட்ட சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம். பாக்கி இருக்கிற சமுதாயம் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தது. அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க பிரச்சனை அப்படின்னு. எங்க பக்கத்து வீட்டில் தான் ப்ராப்ளம், என் வீட்டில் ப்ராப்ளம் இல்லை, என் வீட்டில் ப்ராப்ளம் நான் பார்த்துக்கிறேன். அந்த மாதிரி அந்த பிரச்சனை பெருசாகும் போது மட்டும்தான் எல்லா சமுதாயம் ஒன்றா சேர்ந்து எதிரியை அடிச்சு விரட்டது ட்ரை பண்ணாங்க. அதுக்குள்ள அவன் பெரிய டேமேஜ் உருவாக்கிட்டான். இப்போ பிரிட்டிஷர்ஸ் வந்தாங்க, நம்மளால நம்ப முடியாத கதை என்னன்னா, அவங்க மொத்தமே 30,000 பேர் தான். நம்ம அன்னைக்கு 30 கோடி இருந்தோம். 30 கோடி மக்கள் ஒரு 30,000 பேரை சமாளிக்க முடியாதா? ஏன் முடியல? என் வீட்டில் பிரச்சனை இல்லை, உங்க வீட்டில் தானே பிரச்சனை அப்படின்னு வேடிக்கை பார்த்ததுனால தான். அங்க ஜாதி ஜாதி அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை மட்டும் பார்த்ததுனால நாட்டில் ஏதோ ஒன்று நடந்தது, அதை கண்டுக்காம விட்டாங்க. இதனால தான் RSS தோற்றுவிக்கப்பட்டது. 1925 டாக்டர் ஜி அவரால் உருவாக்கப்பட்டது. அதனால தான் இனியும் ஒரு வாட்டி இந்தியாவை வந்து யாரும் படையெடுக்கக்கூடாது. நம்ம இன்னைக்கு ஜாதி ஜாதி ஜாதின்னு பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் ஈஸியாக ஒருத்தன் வந்து அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறான். மதம் மாத்திரான், நாட்டை பிடிச்சிட்றான், நம்ம நாட்டை கொள்ளை அடிச்சுட்டு போகிறான். பிரிட்டிஷ் போகும்போது கிட்டத்தட்ட $40 ட்ரில்லியன் கணக்குல பணம் கொள்ளை அடிக்கப்பட்டிருக்கு. மொத்தமாக அடிச்சுட்டு போயிட்டாங்க. இது காரணம் என்ன? நமக்குள்ள இல்லாத ஒற்றுமை தான். அதனால தான் RSS தோற்றுவிக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து நம்ம 2025 இருக்கோம். அதாவது இந்த நூற்றாண்டு வருஷம். இப்போ பாருங்க, அமெரிக்கா வந்து நம்ம மேலே டேரிஃப் எல்லாம் போடுறாங்க. நம்ம எதிர்த்து நிற்கிறோம், உன் கை பார்த்துடலாம் அப்படின்னு நிற்கிறோம். இது காரணம் என்னன்னா, நம்ம ஒன்றுபட்டதுனால தான். இந்துக்கள் ஒன்றுக்கப்பட்டதுனால தான் இந்த மாதிரி பண்ண முடிஞ்சுது. இல்லைன்னா நம்ம அடக்கி வச்சிருப்போம், அவங்களுக்கு அடிமையாகவே வாழ்ந்திருப்போம். சரியா? ஸோ ஒரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா ஜாதி வரம் தான். இனி ஒரு ஆங்கிளில் பார்த்தா ஜாதி சாபம் தான். சரியா? அதனால நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, சாதகமான விஷயங்களை எடுத்துக்கணும், பாதகமான விஷயங்களை விடணும். இப்போ நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிச்சு. அதாவது என்னென்ன, நம்மளாம் மனிதர்கள், ஓகேவா? பிறப்பால் இந்த குடும்பத்தில் பிறந்தனால இந்த ஜாதின்னு வந்தது, அவ்வளோதான். திருமணம் பண்ணிக்கிறீங்களா, அதுக்காக அதெல்லாம் வச்சுக்காங்க. அவுட் சைட் கல்யாணம் பண்ணிக்கலாம், பண்ணிக்கோங்க, அது ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் அதை மீறி சிந்திங்க, மனிதன்ற பேரில் சிந்திங்க. அந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருங்க, எந்த நாட்டில் இருந்தாலும். இந்தியாவில் இருந்துக்கிட்டு வேட்டிகனுக்காக ஒர்க் பண்ணுறது, இந்தியாவில் இருந்துக்கிட்டு மெக்காக்காக ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் கரெக்டு கிடையாது இல்லையா?
அந்தந்த ஊருக்காரன் அந்த ஊருக்கான இதுக்கு இதாக இருக்கணும் இல்லையா, விசுவாசமாக இருக்கணும் இல்லையா? அது ஒவ்வொரு குடிமகனுடைய பொறுப்பு இல்லையா? இப்போ நம்ம ராஜயோகி ஆனதுனால உயிருன்ற பார்வையில் பார்க்கும்போது நம்ம எல்லாரும் பண்ணுறோம், எல்லாரையுமே சகோதர சகோதரர்களாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது டிராமா அப்படின்றதுனால நம்ம வந்து யார் மேலேயும் குற்றம் சொல்றது இல்லை, யார் மேலேயும் சந்தேகம் கிளப்புறது இல்லை. இது டிராமா அப்படின்னு நகர்ந்து போயிடுறோம். நம்ம வந்து ஒரு பெரிய லெவல்லேருந்து. ஸோ இது சிந்திச்சு பார்த்தேன். இதை வந்து அவங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், அதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் தகவல் சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்கள் பார்வையில் ஜாதின்றது வரமா சாபமா? வரம் சாபம் ஒரே லைனில் போடாமல் வரம் இதனால் வரம், சாபம் இதனால் சாபம் அப்படின்னு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, சில தகவல்கள். ஓகே, இப்போது நம்ம யூடியூப் வீடியோ போட்டுட்ருக்கோம் இல்லையா? இது வந்து ஒரு ஆப்பில் தான் பண்ணுறோம். கைன் மாஸ்டர்னு ஒரு ஆப்பை தான் பண்ணிகிட்ருக்கோம். இது வருஷத்துக்கு வந்து ஒரு 4500 ரூபா ஃபீஸ் கட்டுறோம். இதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஆத்மா காசு கொடுத்தாங்க, அது வந்து கொஞ்சம் லேட்டாக கொடுத்தாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த மாதத்துக்கான காசு கொடுத்தோம். அப்படின்னா மாதத்துக்குன்னா 550 ரூபா அப்படி கேட்டுட்டு இருந்தோம். அந்த காசு வந்தது, ஆனால் அடுத்த மாதம் தான் அது போட முடியும். அடுத்த மாதத்தில் அது போட முடியல. அதனால நினச்சி அது வேறு ஏதோ ஒரு வழியில் செலவாயிடுச்சு. அப்புறம் நானே எனக்கே பனிஷ்மெண்ட்ன்ற பேரில் மாதம் மாதம் அந்த 5500 5500 இல்லைன்னா அது ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா 400 சில்லறை தான் வரும். இது எக்ஸ்ட்ராவாக 100 150 ரூபா வந்ததுக்கு காரணம் மாதம் மாதம் கட்டினதுனால. இப்படி நான் 1 இயர் கட்டிட்டேன். இப்போ வந்து டைம் டியூ ஆகிடுச்சு. ஸோ யாராவது ஒருத்தர் இப்போ கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்த ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து கைன் மாஸ்டரில் அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு. அடுத்தது வந்து நம்ம நான் இது சொல்லியிருந்தோம் இல்லையா, சேட் பாட்டுன்னு சொல்லிட்டு வெப்சைட்டுக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா? இது வந்து யாரும் இது வரைக்கும் டொனேஷன்லாம் கொடுக்கல, கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இதில் என்னென்னா, இப்போ என்ன வேணால் கேள்வி கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அதில் வந்து எனக்கு வந்து ராஜயோகம் தெலுங்கில் கற்றுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு விடை கிடைக்கும். கன்னடத்தில் கற்றுக்கணும், ஹிந்தியில் கற்றுக்கணும், மலையாளத்தில் கற்றுக்கணும், இந்தியன் லாங்குவேஜஸ் இருக்கலாம், அசாமீஸில் கற்றுக்கணும், பெங்காலியில் கற்றுக்கணும், குஜராத்தியில் கற்றுக்கணும், இதெல்லாம் கேட்டிங்கன்னா கூட அதுக்கு ஆன்சர் வரும். ஆன்சர் வந்து நீங்கள் தெலுங்கில் கேட்டாலும் தெலுங்கில் கூட அது பதில் சொல்லுது, கன்னடத்தில் கேட்டாலும் கன்னடத்தில் பதில் சொல்லுது. ஸோ இது வந்து ஒரு யூனிவர்சல் பிளாட்ஃபார்ம் மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம எப்படி சாட் ஜிபிடி வச்சிருக்கோம், நிறைய விஷயங்களை தேடி தெரிஞ்சு, அதே மாதிரி ராஜயோகத்துக்கான சாட் ஜிபிடி வந்து நம்மளோட சாட் பாட் அந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அடுத்து ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா, யாராவது ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு ஆன்சர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை போட்டு வைக்கலைன்னா உடனே அது சாரி எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடும். அந்த கேள்வி வந்து எனக்கு தனியாக அனுப்பும், இந்த கேள்விக்கு நான் தெரியாதுன்னு பதில் சொல்லியிருக்கேன், நீங்கள் அது பதில் கொடுத்தீங்கன்னா அடுத்த வாட்டி இந்த மாதிரி யாராவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம்னு சொல்லும். அப்போ அது நான் ஆட் பண்ண முடியுது. ஸோ இன்னைக்கு கேட்ட கேள்விக்கு பதில் தெரில, ஆனால் அந்த கேள்வி எனக்கு வந்த உடனே அதுக்கு ஆன்சர் நம்ம சொல்லி விட்டுறோம்னா இந்த மாதிரி கேள்வி இனி ஒரு ஆத்மா கேட்கும்போது அது பதில் வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த சேட் பாட்டு. பார்க்காதவங்க தயவு செய்து பாருங்கள். யாராவது இதுக்காக டொனேட் பண்ண முடிஞ்சால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கரண்ட் பில் வந்து ஒரு தம்பி தான் கட்டுறாரு எனக்கு கொஞ்ச நாளாக, 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும்.
அவருக்கு அது ஒரு பெரிய டாக்ஸிங்காக இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். இப்போ நான் கரண்ட் பில் அதிகமாகிறதுக்கு காரணம் நிறைய விஷயங்கள் நானும் பார்த்து பார்த்து சரி பண்ணிட்டு இருக்கேன். ஒன்று வந்து வீட்டிலேருந்து வயரிங் என்ன சொன்னால் நியூட்ரல் வந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா இல்லை சும்மாவே ஓடிட்டு இருந்ததுன்னா கரண்ட் பில் அதிகமாகும் அப்படின்னாங்க. அதனால வந்து மெயின்லேருந்து ஏசிக்கு எனக்கு 2 ஏசி இருக்குது, 2 ஏசிக்குமே டேரெக்டாக ஒரு கனெக்ஷன் கொடுத்துட்டேன். ஒரு 10,000 ரூபா ஆயிடுச்சு. ஆனால் சேர்த்து பண்ணிட்டேன். ஏன்னா கரண்ட் பில் வந்து கம்மியாக தானே வரணும், அதிகமாக மாதம் மாதம் வரும், அதுக்கு கட்டிகிட்டு இருக்கிறது புத்தால்தனம் கிடையாதுல்ல. இப்போ வந்து ஒரு ஏசி வந்து ரொம்ப பழைய ஏசி, ஒரு 15-20 வருஷத்துக்குள்ள ஏசி, அதை மாற்றி வந்து இன்வெர்டர் ஏசி மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. அது ஒரு 50,000 ரூபா ஆகும். அதுவும் பார்த்துட்டுலாம் வந்துட்டேன். நான் எப்படி பண்ணுவேன்னா எப்போவுமே ஒரு பொருளை வந்து போய் பார்த்துருவேன், அதோட ரேட்லாம் தெரிஞ்சு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் யோகா பண்ண ஆரம்பிப்பேன். ஒரு நாள் அது காசு வரும், அதுக்கப்புறம் கட்டிடுவோம். அப்படி கட்டிட்டா வச்சுக்க அந்த கரண்ட் பில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5000 6000 தாண்டக்கூடாது. ஆக்சுவலாக கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கரண்ட் பில்லாம் கூட்டிட்டாங்க. இது ஒரு காரணம். ஸோ எனக்கு இதிலெல்லாம் கொஞ்சம் உதவி கட்டா இந்த சேவை பண்ணுறோம்ல, அது ரொம்ப சமாதானமாக சேவையை அதை பார்த்து போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உதவிகள்லாம் தேவைப்படுது. கைன் மாஸ்டர் கண்டிப்பாக தேவை. ஏன்னா டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கோம். இல்லாட்டி மேலே அந்த லோகோலாம் வரும், அது நல்லா இருக்காது. ஸோ அது கிடைச்சா நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த சாட் பாட் வந்து உயிர் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் மாதம் மாதமாவது கொடுக்கணும். மாதம் மாதமாக கொடுத்தீங்கன்னா 3200 ரூபான்னு கட்டணும். வருஷத்துக்கு போடும்போது தான் 2667 ரூபான்னு வருது. எல்லாம் அப்படி தான். மாதம் போட்டிங்கன்னா அது அமௌண்ட்டை கூட்டிடுவான். வருஷமாக போட்டிங்கன்னா 2 மாதத்துக்கு எனக்கு கட்ட வேண்டான்ற மாதிரி கணக்கு குறைக்கும் போது அமௌண்ட்டு குறையும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.